தமிழக முதல்வர், இந்தியாவிற்கு வழிகாட்டியாக திகழும் நம் உயிரிலும் ஊனிலும் கலந்த தலைவர்
கொஞ்சம் கம்முனு இருமாதா
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அருமை அண்ணன் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க
கெட்டு வா அப்படி.
மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், மாநில இளைஞரணி செயலாளர் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளரும் மற்றும் நமது தோழமை கட்சியினுடைய இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் திரு அன்னியூர் சிவா அவர்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளராக அறிவித்துள்ளார்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
இங்கு பெரும்பான்மை சமூகமாக வன்னியர் சமூகத்தினர் இருக்கிறீர்கள். நாங்களும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தான். முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியின் பொழுதுதான் இந்த வன்னியர் சமூகத்தை பிற்பட்டோர் சமுதாயமாக அந்த பட்டியலிலே சேர்த்து வன்னியர் உள்பட 27 சமூகத்தினருக்கு நம்முடைய முன்னாள் பிரதமர், பாரத பிரதமராக இருந்த VP Singh ஆட்சி காலத்திலே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த பெருமை நம்முடைய மாண்புமிகு முதல்வர், முன்னாள் முதல்வரும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு சேரும். என்று சொன்னால் இன்றைக்கு பெரும்பான்மையான வன்னியர்கள் இன்றைக்கு அரசு பதவியில் உள்ள வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அரசு பதவியில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அந்த வன்னியர்களுக்கு 27% இடஒதுக்கீடு பெற்றுத் தந்தது நம்முடைய முத்தமிழ் அறிஞர் தலைவர் அவர்கள்தான். இன்றைக்கு அதே போல் இன்றைக்கு அந்த வன்னியர் சமூகத்தில் உள்பட அந்த 27 நபர்களை கடந்த பழைய ஆட்சி காலத்திலே அவர்களை எல்லாம் சுட்டுக் கொண்டார்கள். அவர்கள் குடும்பத்திற்கும் நிதி உதவியை நம்முடைய முதல்வர், முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் அந்த குடும்பத்திற்கெல்லாம் அரசு பதவியும் அவர் குடும்பத்திற்கு நிதி உதவியும் வழங்கினார்கள். அதுக்கு பின்னாடி எத்தனையோ முதல்வர்கள் வந்தார்கள், ஆட்சி செய்தார்கள். அவர்கள் எல்லாம் இந்த வன்னியர் சமூகத்திற்கு அந்த உயிரிழந்த குடும்பத்தையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு எந்த உரிமையும் எந்த சலுகையும் வழங்கவில்லை.
அதேபோல் இங்கு பெரும்பான்மையான சமூகத்தினர் இந்த பகுதியிலே விவசாயம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். முன்பு ஒரு ஆட்சி காலத்தில் எல்லாம் எடுத்துக்கொண்டால் அந்த விவசாய பம்பு செட்டுக்கெல்லாம் கரண்ட் பில் கட்டணும். அப்படி இல்லைன்னா மும்முனை மின்சாரம் வந்துச்சு. ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் தான் விவசாயத்துக்கு வந்து மின்சாரம் வழங்கினார்கள். முத்தமிழறிஞர் தலைவர் அவர்களின் ஆட்சி காலத்திலே தான் அந்த மும்முனை மின்சாரத்தெல்லாம் 24 மணி நேரமும் தடையில்லாத மின்சாரத்தை வழங்கி இன்றைக்கு அந்த மின் கட்டணத்தையும் ரத்து செய்தவர், இலவச மின்சாரம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்தவரும் மாண்புமிகு முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல இப்பொழுது கூட கிட்டத்தட்ட தலைவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு கடந்த ஆட்சி காலத்திலே எடுத்துக்கொண்டால் ஒரு 10 ஆண்டு கால ஆட்சியிலே ஒருவர் கூட இலவச மின்சாரம் வழங்கவில்லை. இப்பொழுது மீண்டும் திமுக ஆட்சி அமைத்த பின்னாடிதான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கினார்கள். அதேபோல் விவசாய கடன் தள்ளுபடியும் மாண்புமிகு முதல்வர் முன்னாள் முதல்வரும் செய்தார்கள். அதேபோல் இப்போது வந்த நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்களும் இன்றைக்கு விவசாய கடன்களை தள்ளுபடி செய்தார். அது மட்டுமல்ல, பெண்கள் எல்லாம் ஒரு காலத்திலே இப்பொழுது கூட நம்முடைய கிளை செயலாளர் கருணாகரன் அவர்களின் துணைவியார் அந்த அம்மா வந்து கேஸ் தீர்ந்து போச்சுன்னாங்க. உடனே போன் அடிச்சு இன்னைக்கு கேஸ் வந்து இறங்குச்சு. அந்த வீட்டு வீட்டுக்கு அந்த பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள். அவர்கள் விறகடுப்பிலே சமைத்தால் அந்த புகையெல்லாம் வந்து பல்வேறு உடல் உபாதையெல்லாம் ஏற்படும். அவசரத்துக்கு எந்த உணவும் தயாரிக்க முடியவில்லை என்பதற்காக தான் இன்றைக்கு அந்த இலவச சமையல் எரிவாயு திட்டத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தான் கொண்டு வந்தார்கள். அதே போல இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதல்வராக ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் இன்றைக்கு மகளிர் சுய உதவி கடன்களை எல்லாம் இந்த பெருமளவில் மகளிர் கூடியிருக்கிறீர்கள். உங்களுடைய அந்த மகளிர் சுய உதவிக்குழு கடன்களையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தள்ளுபடி செய்தார். அதே போல் 5 பவுனுக்குள்ள அந்த நகை கடன்களையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தள்ளுபடி செய்தார். பெண்கள் சுயமாக தொழில் செய்ய வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக தான் இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் மகளிர் சுய உதவிக்குழுக்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு நிதி உதவி எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். இப்பொழுது அவசரமாக எங்கேயாவது மகளிர் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அவங்க வீட்டுக்காருக்கு போன் பண்ணி, இப்படி ஒரு அவசரமா நான் வெளியே போக வேண்டியது இருக்குது, பஸ்ஸுக்கு பணம் கொடுக்கணும்னு கேட்கணும். இப்ப அப்படி இல்லை, எங்க அரசாங்க பஸ் நிக்குதோ அங்க கையை காட்டி நம்முடைய எங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்க நமக்கு என்ன பணி இருக்கிறதோ அந்த பணிகள் எல்லாம் செல்லலாம். அதே போல மகளிர் உரிமை தொகை மாண்புமிகு மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் என்று சொன்னார்கள். அந்த உரிமை தொகையும் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதே போல இப்ப கூட அந்த விடுபட்டவர்களுக்கும் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் குடும்பங்கள் பயன்படுற அளவுக்கு இப்போது நடைபெற்ற இந்த நிதிநிலை அறிக்கையிலும் விடுபட்டவர்களுக்கும் யார் யார் விண்ணப்பம் விடுபட்டிருக்குதோ அவங்களுக்கும் தகுதியான நபர்களுக்கு எல்லாம் இன்றைக்கு அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கும் அந்த திட்டத்தையும் இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த முதியோர் உதவித்தொகை 1000 இருந்ததை இன்றைக்கு 1200ஆக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதே போல இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த வயசான பெருமாள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா இங்கிருந்து டாக்டருக்கு கூட்டிட்டு போகணும். அவங்க எங்க ஒரு ஒரு வேலையா இருப்பாங்க, ஆஸ்பத்திரிக்கு செல்ல முடியாத நிலைமையெல்லாம் இங்க இருக்கிறது. இன்றைக்கு.